நானே வருத்தப்பட்டு பேசினது உண்டு என்ன எதுக்குங்க இவ்வளவு சவுண்டுன்னு சில நான் சொல்லவே முடியும் என்னால் என்னென்ன படம்னு நம்ம தேட்டரில் உட்காரும்போது நமக்கு இருட்டு டாய் என்னடா இப்படி பண்ணவே இல்லையா நம்ம அப்படிங்கிறது இருக்குது ஸோ இதுக்கு முழு காரணம் மியூசிக் டைரக்டரே கிடையாது இன்னைக்கு சான்ஸ் கிடைக்கிறதே பெரிய விஷயம் சார் இதில் என்ன போலீஸ் ஆஃபீஸர் ரவுடி நாய் வேஷம் போட்டோ கொலைக்கணும் அவ்வளவுதான் சார் சின்ன ஒரே ஒரு வேண்டுதலா கேட்டுக்கிறேன் திறமையானவங்களை மேல கொண்டுவாங்க சார் திறமை இல்லாதவங்க எல்லாம் மேல கொண்டு வராதுங்க சார் தயவு செய்து சார் வேணா சார் நடிப்பு சாதாரண விஷயம் இல்ல சார் நான் உயிரெல்லாம் விட்டுருக்கேன் சார் நிறைய ட்ரிப்பு அழுது இருக்க சார் நைட்ல வழி தாங்காம ஒரு மேட்ரு மேடம் நீங்க பேச வந்தப்போ கலையரசன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புஷ்டா வச்சு அவரை திரும்பி பார்த்து ஏதோ சொல்ல வந்தீங்க அப்புறம் மேல கலைக்கு அரசன் அப்படின்னு சொன்னீங்க ஒருவேளை அவங்க ஒய்ஃபும் பொண்ணு இங்க வந்திருக்கறதுனால ஏதாவது சொல்ல வந்துட்டு அதை சொல்லாம விட்டீங்களோ இல்ல அப்படி இருந்தா நான் அவங்க கிட்டே டைரக்டா சொல்லிடுவேன் சார் இல்லை நாங்கள் ஆக்சுவலா ரெண்டு பேரும் சேலம் நாங்கள் ரெண்டு பேருமே நேட்டிவ் ஸோ வெரி மச் ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றும் இல்லை சார் அந்த கலை அரசன் அதுக்காக கொடுத்த பாஸ் தான் ஓகே ஓகே அது எங்க எல்லாருக்குமே தெரியும் அரசன் ஆவார் கண்டிப்பாக வாழ்த்துக்கள் கலை அரசன் சார் உங்களுக்கு ஒரு கேள்வி சொல்லுங்க இது பார்த்திங்கன்னா இப்போ சின்ன பட்ஜெட் பெரிய பட்ஜெட் அதை பற்றிலாம் பேசுனீங்க அப்போ பார்க்குறப்ப இது ஒரு மினிமம் பட்ஜெட்டில் எடுத்துருப்பீங்க எடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஆனால் நீங்கள் இப்போ வந்து ஒரு ஒரு நேற்று ஒரு டேரெக்டர் யாரோ உங்கள் மேனேஜர் எண்பது லட்சம் ஒரு கோடி சம்பளம் கேட்குறீங்க அப்படின்னு வந்தது ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி படம் நடிக்கிறப்ப அவ்வளோலாம் கேட்டிருக்க மாட்டீங்கன்னு எங்களுக்கு தோணுது மக்களுக்கு உங்கள் விளக்கம் ஏன்னா நீங்கள் ஒரு நல்ல நடிகர் சார் மேனேஜரே கிடையாது சார் அதான் தவறான தகவல் வெளியில் உங்கள்கிட்ட சொன்னது வேற யாரும் வேற யாரும் கலை கலையரசன் கூட இப்போ யூடியூப்ல போட்டால் ஒன்று ட்ரெண்ட் ஆகுது அவரு அதுக்கு செக் பண்ணுங்க இல்லை சார் நான் வந்து கண்டென்ட் தான் சார் நான் வந்து அவ்வளோலாம் சம்பளம் வாங்குறது இல்லை சார் யாரும் கொடுக்கறதும் இல்ல சார் அதான் உண்மை என்னன்னா உண்மையா ரொம்ப நல்ல படமா இருந்ததுன்னா நமக்கு சர்வைவல் ஒன்று இருக்குல்ல சார் சர்வைவல் இப்போ நம்ம பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ நமக்கு ஒரு லைஃப் ஸ்டைல் சிம்பிளா நான் வந்து ஒரு காலத்தில் டுவெண்ட்டி தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தான் ராஜா வாழ்க்கை வாழலான்னு யோசிச்சுவேன் பட் ஆனால் இப்போ நமக்கு இருந்தாலும் இப்போ எல்லாமே இப்போ ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் அந்த மாதிரி பெரிய ஸ்கூலில் படிக்கணுன்றாங்க அந்த மாதிரி இருக்கும்போது அது சர்வைவல்காக தான் சார் நான் யோசிப்பேன் சில படங்கள் வந்து எவ்வளோ கம்மியாக பண்ணி வாங்கிக்கிறேன் அதுக்கப்புறம் சில படங்கள் அதுவும் மோஸ்ட் ஆஃப் படங்கள் தராமட்டுவாங்க அதெல்லாம் கண்டுகிறது இல்லை சார் அந்த மாதிரி படம் வந்து அந்த மாதிரி வர வர வேண்டிய பணம் வந்தாலே நான் ரெண்டு படம் ப்ரொடியூஸ் பண்ணலாம் அந்த அளவுக்கு பண்ணலாம் சார் வாழ்த்துக்கலாம் வாழ்த்துக்கள் இல்லை இல்லை மக்களுக்காக தான் அந்த விளக்கம் டேரக்டர் சார் உங்களுக்கு முக்கியமான தேங்க்யூ சார் தேங்க்யூ சார் முக்கியமான ஒரு கேள்வி சார் டேரக்டர் சார் சார் வணக்கம் சார் நீங்கள் போலீஸ் துறையிலேருந்து வந்து தான் சொன்னாங்க இந்த படத்தோட கதை வேற இப்போ நடந்துக்கிட்டு இருக்க விஷயம் சொல்லப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னாங்க இப்போ நடந்த சம்பவம் அந்த மாதிரி விஷயங்களா ஏதாவது இல்லை யூடியூப் அந்த கண்டென்ட்டு தானே அந்த யூடியூப் கப்புள் அந்த விஷயம் தானே ஆ சரி யூடியூப் கப்புள் தான் பட் இதுக்கு ஒரு ஆக்சுவலி இதுனா ஒரு சைக்கலாஜிக்கல் த்ரில் நம்ம வந்துட்டு ஃபிசிக்கலாக எந்த வைலன்ஸ் இருக்காது ஆனால் வந்துட்டு ஒரு நம்ம ஆன்லைனில் தினமும் பார்க்குறோம்ல இந்த மாதிரி சில கண்டென்ட் கான்ட்ரவர்சியில் போடுறாங்களே இந்த கண்டென்ட்டுக்கு பின்னாடி இருக்க சைக்காலஜி அதுக்கு பின்னாடி இருக்கிற பாலிட்டிக்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் அதுதான் சார் பண்ணியிருக்கோம் மற்றபடி சினிமா போலீஸ் துறைக்கு அந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் ஒரு போலீஸ்காராக இருந்து எங்கள் சினிமாவுக்கு வந்திருக்கீங்க இல்லையா உங்களோட பார்வையில் ஏன்னா நீங்கள் வந்து சொல்லலாம் இல்லையா போலீஸ்லேருந்து வந்திருக்கீங்க இப்போ நடந்ததில் ஒரு சம்பவம் துயர சம்பவம் அதை பற்றி உங்கள் கருத்து என்ன சார் அது மிக வருத்தத்திற்குரிய சம்பவம் நீங்கள் அந்த வரதட்சணை பற்றி கேட்குறீங்கன்னு நான் நினைக்கிறேன் அஜித் குமார் சார் ஆக்சுவலி இது இது என்ன சொல்றது இது யாரும் ஏற்றுக்க இல்ல ரொம்ப சீரியஸான விஷயம் இதுக்கு சரியான நீதி கிடைக்கும் நினைச்சுக்கிறேன் ஆனால் ட்ரெண்டிங் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவும் இருக்கு நெகட்டிவும் இருக்கு இதை வந்து எப்படி எட்டுன்னு போறாங்க மக்கள் எட்டுன்னு போற விஷயம்தான் க கண்டென்ட்டை வந்து கமெண்ட்ஸ்ல தான் எட்டுன்னு போறாங்க அதை வந்து ஏதாவது பண்ணிருக்கீங்களா படத்தில் சார் சார் இப்போ இப்போ பாசிட்டிவாக கப்பல் வந்துட்டு எந்த பாயிண்ட்ல வந்துட்டு நெகட்டிவாக மாறுறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் ஒரு படமாக எடுத்திருக்கோம் மற்றபடி அதை ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு சைக்கலாஜிக்கல் திருவிழர் அது வந்துட்டு ஒரு மூணு பாயிண்ட் மூணு பாயிண்ட்ல சொல்லியிருக்கோம் ஒன்று இது போடுற ஒரு கேரக்டர் பார்த்துருப்பீங்க இப்போ நீங்கள் ஒரு மாஸ்க் போட்டு ஒரு கேரக்டர் ஆக்சுவலி இது வந்துட்டு ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் தோட்ட ஒரு ஃபிசிக்கல் ஃபார்ம் மாதிரி இருக்கும் அது வந்துட்டு எப்படி வந்துட்டு கண்டென்ட் போட வைக்கிது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேரக்டர் இருக்கும் அப்புறம் வந்துட்டு கன்சியூம் பண்ணுற ஆடியன்ஸ் அவங்க வந்துட்டு இன்னும் நிறைய வேணும் வேறு வேறு மாதிரியான கண்டென்ட் கேட்குறாங்க அப்புறம் கண்டென்ட் போடுற இவங்க நம்ம யூடியூப் கப்பல் இந்த மாதிரி ஆன்லைன் கண்டென்ட் க்ரியேட்டர்ஸ் இவங்களை பற்றி மூணு பாயிண்ட் ஆஃப் வியூமே உள்ள இருக்கும் அவங்களுடைய நியாயம் அவங்களுடைய இதெல்லாமே ஏலாம் இயலாமே மற்ற விஷயங்கள்லாம் அதில் இருக்கும் உள்ள ஈரோ சார் ஈரோ சார் நீங்க ஏன்னா நீங்க ஸ்டேட்ல சொன்னீங்க செகண்ட் இயர் ஹீரோனும் போது நான் செகண்ட் இயரோன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண மாதிரி ஒரு விஷயம் சொன்னீங்க சரிங்களா இப்போ வந்து ஹீரோ வைட்டிங்க கூட வந்து ஹீரோயினும் ப்ளாக் அண்ட் ப்ளாக்கு நீங்களும் ப்ளாக்கு ஏன்னா படத்துலயே வந்து உங்கள் ஒய்ஃப் ஒர்க் பண்ணியிருக்காங்க அங்க எதாவது சாங்ஸ் பண்ணும்போது எதாவது சொன்னாங்களா அவரு கூட ப்ளாக் பேண்ட்டு போட்டிருக்கேன் ஹீரோ ஹீரோன் ஃபோட்டர் நீங்க பண்ணிருக்கேன் ஹீரோயின் பார்த்து நீங்க என்ன பண்ணிருக்கீங்க சத்தியமாக தெரியாதுங்க நான் வந்து இது என் பொண்ணும் ப்ளாக் போட்டிருக்கேன் நான் கலர் மேல் பிளாக் ஷர்ட் இது ஒன்று தான் டக்குன்னு இருந்தது எடுத்து போட்டேன் நம்ம இந்த ட்ரெஸ்ஸிங் இதெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணி பயங்கரமாக ரெடியாகி வரணும்னு யோசிக்கிறது கிடையாது ரேண்டமாக தேங்க் யூ சார் தேங்க்யூ சார் லவ் யூ சார் ஸோ எனக்கு பிளாக் ரொம்ப பிடிச்ச ஒரு கலர் ஸோ அதனால் யதார்த்தமாக அது தான் போட்டேன் ஆனால் நானே பார்த்து சர்ப்ரைஸ் ஆகிட்டேன் பிளாக் வந்தாங்க நான் அந்த கேள்வி வரும்னு நினச்சேன் ஆனால் உங்கள்கிட்ட வந்து வரும் கண்டிப்பாக நினச்சேன் ஏன்னா வந்து பிளாக் அண்ட் பிளாக் மட்டும் யாரும் அந்த கேள்வியை கேட்பாங்கன்னு நான் நல்லாயிருக்குல்ல பிளாக் சூப்பராக இருக்குது ப்ளாக்லாம் தலை யதார்த்தமாக அமைஞ்சிச்சு கலையசன் சார் இப்ப சமீப காலமா நிறைய ஜோடிகள் வந்து இந்த மாதிரி வீடியோ போடுறாங்க ஜாலியான வீடியோ போடுறாங்க சமையல் வீடியோ போடுறாங்க சிலவங்க ஆபாச வீடியோகளும் போடுறாங்க ரொம்ப ட்ரெண்ட் ஆகுது லட்சக்கணக்கெல்லாம் சம்பாதிக்காங்க அவங்களுக்குலாம் அந்த படம் என்ன சொல்ல வருது என்ன வந்து குச்சல கத்துக் கொடுக்குது தான் கேட்கணும் பட் என்னன்னா என்னோட பர்ஸ்பெக்டிவ் வந்து நம்ம ஆன்லைன்ல பாக்குறது மட்டும் அது உண்மையும் கிடையாது அது ஹண்ட்ரட் அது மட்டும் உலகம் கிடையாது ஏன்னா இப்போ எல்லாருக்குமே இப்போ நீங்க இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் பாக்கும்போது எல்லாருமே சந்தோஷமான பதிவுகள் தான் போடுறாங்க நமக்கே ஒரு செகண்ட்னா நமக்கு மட்டும் தான் வாழ்க்கையில பிரச்சனை போல சோகம் இருக்கு போல நினச்சிப்போம் பட் எல்லாருக்குமே இருக்கு பட் ஆனா அவங்க வந்து அதை பதிவு பண்றது ஆனா அதெல்லாமே இப்ப பெரிய பிஸ்னஸ் பிளாட்ஃபார்மா மாறிடுச்சு இப்போ அது பெரிய அப்பர்னிங் பிளாட்ஃபார்ம் ஆயிடுச்சு சோ அதில் இருந்து நிறைய இன்கம் வர ஆரம்பிச்சு சோ அப்படி இருக்கும்போது அவங்க அது புதுசு புதுசா யோசிச்சு அது உண்மையோ பொய்யோ ஃபேக்கோ இல்லன்னா மெஜாரிட்டி ஆஃப் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எடுத்தா ஒரு சில விஷயங்கள் இப்போ ஹஸ்பண்ட் வைஃப்க்குள்ளே நடக்க விஷயங்களை இப்போ ஒய்ஃப்ங்களை கலாய்ப்பாங்க கலாச்சாரம் எல்லாரும் சிரிப்பாங்க ஸோ அந்த மாதிரி எடுத்து அதை வச்சு அதை பண்ணி அது ஒரு கன்டென்ட்டாக கிரியேட் பண்ணி போடுறாங்க அது ஜாலியாக இருக்கவே ஓகே பட் யாரையும் காயப்படுத்தாத வரைக்கும் நல்லது ஒரே நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு டைரக்டர் சார் இந்த ஃபஸ்ட் ஃபிலிம் வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் இட்ஸ் சேஃப் பெட் சொல்லுவாங்க ஜென்ரலாக ஒரு லாங் டிஸ்டன்ஸில் ஒருத்தர் பின்னாடி ஓடுறது கொஞ்சம் வாங்க நாட் தட் சேஃப் பட் ஹவு சேஃப் வாஸ் இட் டு பிளே இந்த மாதிரி ஒரு ட்ரெண்டிங் ஆல்சோ த ரிஸ்க் ஃபேக்டர் வாஸ் டெஃபினெட்லி தேர் ஏன்னா ஒரு அன்சார்டட் டெரிட்டரிக்கு எல்லாரையும் கொண்டு போகிறீங்க உங்களையும் நீங்கள் ப்ளஞ்ச் பண்ணுறீங்க ஸோ கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ண முடியுமா சார் கண்டிப்பாக சார் சார் இது வந்துட்டு ஆக்சுவலி இந்த ப்ரிமிஸ் எல்லாரும் தெரிஞ்ச பிரிமிஸ் தான் இந்த டெரிட்டரி வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்ம தினமும் பார்க்குற டெரிட்டரி தான் பட் இதுக்கு நம்ம பார்க்குறது மட்டும் உண்மை உண்மையில அவங்க கேமரா ஆன் பண்ணுறது மட்டும் தான் நம்ம பார்க்குறோம் ஆஃப் பண்ணது அப்புறம் பின்னாடி என்ன நடக்குது அவங்க என்ன அடுத்து பண்ணுறாங்கிறது நமக்கு தெரியாது அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணிடறோம் ஆக்சுவலி இதில் ஒரு கேரக்டர் பார்த்துருப்பீங்க அடுத்து அந்த கேரக்டர் மூலமாக ஒரு டாஸ்க் வரும் அதுக்கப்புறம் அந்த டாஸ்க்கு மேட்ரு இல்லை அந்த டாஸ்க் வர ஒரு தான் அந்த படத்துடைய டிரைவிங் ஃபோர்ஸும் இருக்குது இது ஆக்சுவலி உங்களுக்கு புதுசாக இருக்கும் அது நீங்கள் கண்டென்ட் தான் பார்த்துருப்பீங்க அந்த கண்டென்ட் இருக்கு சைக்காலஜியை இந்த படத்தில் பார்ப்பீங்க ரைட் நெக்ஸ்ட்டு கலை கலை வந்து ஒரு இமேஜுங்கிற ஒரு ட்ராப்பில் இல்லாமல் நீங்கள் வந்து ரொம்ப ஸ்மூத் சேல் பண்ணிட்டு இருக்கீங்க தட்ஸ் வெரி ப்ரெட்டி தாட் தேங்க்யூ ஹிந்தியில் நானா பட்டேகர் இன்றைக்கும் இமேஜ் லெட்டர் அந்த லெவலுக்கு நீங்கள் போவீங்க அண்ட் இந்த படம் வந்து டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு ரொமான்டிக்காக நீங்கள் எவ்வளோ தூரம் யூ குட் இன்வால்வ் யுவர் செல்ஃப் எல்லாம் உங்களுக்கு பிரியா பிஃபோர் ஆன்சரிங் திஸ் கொஸ்டின் நான் ரெண்டு மூணு பேரை மென்ஷன் பண்ண மிஸ் பண்ண பிரித்வி தேங்க்யூ பிரித்வி வந்திருக்கா ஷரண் வந்திருக்காங்க அப்புறம் நம்ம அரி வந்திருக்கா போல ரொம்ப நன்றி சாரி பிரித்வி கவனிக்கலடா மச்சி லவ் சாரிடா பீங் எ பிக் ஆக்டர் எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி தேங்க்யூ சார் ஜென்ரலாக ஆக்டிங் தான் சார் அது வந்து இன்வால்மெண்ட்னா அப்படிலாம் எதுவுமே யோசிச்சதே கிடையாது சார் நமக்கு படம் ஐ வாண்டட் டு பி ஆல்வேஸ் அ டெரக்டர்ஸ் ஆக்டர் வந்து டேரக்டர் என்ன சொல்றதை நம்ம கரெக்டாக செய்யணும்னு நினைக்கிறேன் அதில் வந்து நமக்கு இவ்வளோ வெயிட்டேஜ் இருக்கு நம்ம அதெல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் யோசிக்கிறது உண்டு தான் சார் கொஞ்சம் என்னென்னா அதுக்குன்னு ஏன்னா இப்போ டக்குன்னு இப்போ லாஸ்ட் டைம் கூட சொல்லியிருந்தேன் இப்போ செத்துட்டா மாதிரியே நமக்கு ஒரு கதை யோசிச்சா உடனே நமக்கு அந்த கதையை சொல்கிறாங்க அந்த கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இல்லாமல் உண்மையாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது ரொம்ப கரெக்டாக இருக்குது ஜென்வனாக ஃபீல் ஆகுது அப்படின்னு நான் மட்டும் பண்ணலான்னு கொஞ்சம் யோசிக்கிறேன் சார் அவள் தான் இதனால் அது கூட ரொம்ப யோசிச்சது எனக்கு கரெக்டான படமா இருக்கும் தோணுச்சுன்னா நான் வந்து அது பண்ணிடுவேன் இமேஜ் அதெல்லாம் தெரியல சார் அதெல்லாம் பெருசாக அது அந்த உலகத்தில் எக்ஸ்ப்ளோர் பண்ண விரும்பலா எயிட்டி ரஜினி காலம் லைக் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களோட அனுபவத்தை கொஞ்சம் இந்த ரொமான்டிக் ஃபிலிம் அண்டு மோஸ்ட் மஸ்ட் ஆப் பின் சிம்பிளில் தோன்றது ஆக்சுவலி நான் சொன்ன மாதிரி தான் சார் இந்த படம் வந்து இட்ஸ் என் எமோஷனல் ரோல கோஸ்டர் இது வந்து ரொமான்டிக் வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆஃப் த ஃபிலிம் மட்டும்தான் ஸ்டார்டிங்கில் மட்டும்தான் இருக்கும் ஏன்னால் அதுக்கப்புறம் டிஃப்ரெண்ட் எமோஷன்ஸில் இந்த படம் ப்ளே ஆகும் ஸோ நான் முன்னாடி படம் பண்ணது வந்து சந்தானம் சாரோட இங்கே நான் தான் கேங்கு அந்த படத்தில் வந்து ஃபுல் காமெடி இருக்கும் ஸோ இட் வாஸ் டிஃப்ரெண்ட் எக்ஸ் டோட்டல் டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படத்தோடு கம்பேர் பண்ணுறப்போ இது வந்து ஃபுல் ஆன் ஆக்ட் அதில் வந்து எப்படின்னா நம்ம கமர்ஷியலாகவும் ஒரு சைடு பண்ணணும் அண்ட் ஆக்டிங் ஸ்பேஸ் இருக்கிற படங்களும் இன்னொரு சைடு பண்ணணும் அப்படின்றது என்னோட கோலாக இருக்குது சினிமாவில் ஸோ இந்த படம் அதுக்கான ஸ்பேஸ் தான் எனக்கு இதில் நிறைய இன்டென்ஸான சீன்ஸ் இருக்குது அப்பார்ட் ஃப்ரம் ரொமான்ஸ் பட் ரொமான்ஸ் ஐம் ஆல்சோ கம்ஃபர்டபுள் அதுவுமே என்னோடய கம்ஃபர்டபுளான ஒரு ஏரியா தான் ஸோ சார் கலை ச இருக்கும் அப்புறமா டிரெக்டர் ஹீரோயின் எல்லாருக்குமே தான் ஒரு கேள்வி சார் சமீப காலமாக பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கேன் சார் லாஸ்டில் சமீப காலமாக பார்த்தீங்கன்னா திரைத்துறையில் வந்து இருக்கக்கூடிய நடிகர்களோ இல்லை செலிபிரிட்டிஸ் எல்லாருமே ஆல் டிபெண்ட் அப்பான் சோஷியல் மீடியா இன்ஃப்ளன்சர்ஸ் சார் இந்த சோசியல் மீடியா இன்ஃப்ளூன்சர்ஸை நம்பி தான் இப்போ படம் இருக்கிற மாதிரியே ஆக்கிட்டாங்க ஆனால் அதுதான் உண்மையாக அப்படின்றது ஒரு கேள்வி ஒன்று என்னென்னா இந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளூன்சஸை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க டு டீஃபேம் அண்ட் ஆர்டிஸ்ட் இது ரெகுலராக நடக்குது இதுக்கான காரணம் வந்து உங்களை போல் நடிகர் நடிகர்கள் நடிகைகள் இயக்குனர்கள் எல்லாருமே தானே அதை பற்றி உங்களோட கருத்து என்ன சார் ஏன்னா சிலது நல்ல வகைக்கும் யூஸ் பண்ணலாம் ஒரு ஆர்டிஸ்டை காலி பண்ணணும்னா ஒரு ஆர்டிஸ்ட் வந்து ஷைனிங் ஆர்டிஸ்ட் வந்து உணர்ந்து வந்து க்ரூமிங் ஆர்டிஸ்ட்டை வந்து காலி பண்ணுற மாதிரி ஆயிடுது அதை பற்றி உங்களோட கருத்து சொல்லுங்கள் சார் கண்டிப்பாக அது இருக்குது தான் சார் ஏன்னா நீங்கள் எந்த விஷயம் போனாலுமே பாசிட்டிவாக இருக்கும் நெகட்டிவாக இருக்கும் ஸோ அதே மாதிரி நீ சோஷியல் மீடியாவில் பாசிட்டிவாக இருக்குது நெகட்டிவாக இருக்குது அது கண்டிப்பாக உண்மை தான் அது இருக்குது தான் இப்போ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங் இப்போ நிறைய பேர் பண்ணுறாங்கன்னா இப்போ நம்ம ஒருத்தங்கிட்ட பண்ணுறோம் உணர்த்தங்கள் பண்ணலன்னா அதுவே நம்ம வந்து அந்த படத்தை பற்றி தப்பாக பேசுகிறன்கா வந்து அவங்களே கிரியேட் பண்ணலாம் அதெல்லாம் பண்ணலாம் அதெல்லாம் நம்ம தடுக்கவே முடியாது சார் ஆனால் என் ஆஃப் த டே கண்டென்ட் பயங்கரமாக இருக்கா அது வந்து நம்ம வந்து அந்த கண்டென்ட் கொண்டு போய் சேர்த்துறோம் இப்போ சில படங்கள் நல்லா இருக்குது எதுலையுமே நம்ம பெருசா சோசியல் மீடியா ப்ரொமோஷன் அதோட பெஸ்ட் பேசிக்காக ஒரு படங்களை என்ன பண்ணணுமோ அது மட்டும் பண்ணியே படம் ரிலீஸ் ஆனாலும் பெரிய லெவலில் இட்டான படங்களும் உண்டு சில பயங்கர பெரிய படங்களே சோசியல் மீடியாவில் பயங்கரமாக ப்ரொமோஷன் பண்ணி ரிலீஸ் ஆகி மக்களுக்கு பிடிக்காமல் போயிருக்கு ஸோ அது வந்து எந்த இடத்துக்கு போனாலுமே இது ரெண்டுமே இருக்க தான் செய்யும் பட் நான் பெர்சனாக ஒரு யோசிக்கிறதுனா இப்ப அந்த மாதிரி சில படங்கள் ரிவ்யூஸ் அந்த மாதிரி சில விஷயங்கள் வரும்போது அந்த ரிவ்யூஸ்ல வந்து இன்னொரு தமிழ் படம் ஆட் வருதுல அதுதான் எனக்கு கொஞ்சம் பயங்கர பெயின்ஃபுல்லாக ஃபீல் ஆகும் ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு வீக்கில் வந்து மூணு படம் வருதுன்னா ஒரு படத்தை ரிவ்யூ பண்ணும்போது அந்த படத்தில் இன்னும் ரெண்டு படத்தோட ஆடு வருது அந்த படத்தையும் அவர் காலி பண்ணுறாங்க இந்த படத்தையும் காலி பண்ணுறாங்க அவங்களுக்கு சினிமாக்காரங்களே திரும்ப பிஸ்னஸ் தரது வந்து கொஞ்சம் பிரச்சனைக்கான விஷயமா பார்க்குறேன் அதை எல்லாரும் சேர்ந்து பேசி அது கொஞ்சம் ஏன்னா மற்ற மற்ற ஆட்லாம் அவங்க தான் சினிமாக்காரங்க படம் ஆடு தரலாம் மற்ற ஆட்லாம் தரதான் போகிறாங்க ஸோ அவங்களுக்கு வியூஸ் இருக்குன்னா அந்த வியூஸுக்கு ஏற்ற மாதிரி மற்றவங்க தரலாம் பட் நம்ம ஃபேமிலியில் இருந்துக்கிட்டு நம்ம ஒரு குடும்பமாக இருந்துக்கிட்டு நம்மளே திரும்ப அதை பண்ணுறது வந்து கொஞ்சம் பிரச்சனையான விஷயம் எனக்கு அது கொஞ்சம் செட் ஆகாது அது பிடிக்கல அதனால் எனக்கே ரீசெண்டாக ஒரு படம் இந்த மாதிரி ரிவியூஸுக்குலாம் இது தரணும் போது என்னோட படம் ஒரு ஆட் வந்து நான் உடனே கூப்பிட்டு சொன்னேன் தலை இது மாதிரி நீங்கள் பண்ணாதீங்க எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு பட் அது மாரி பணம் போடுறவங்களுக்கு ஒரு எக்ஸ்போஷர் வேணும் தேவை பட் ஆனால் ரொம்ப அன்னியிக்கான விஷயம் அப்படின்னு நான் சொன்னேன் நீங்கள் வந்து இப்போ ஓகே எக்ஸ்போஷர் கிடைக்கணும் உங்களுக்கு ரீச் ஆனோன்னு நினைக்கிறீங்க நீங்கள் பணம் போட்டுருங்க அது ரொம்ப நேர்மையான விஷயம் நீங்கள் பண்ணிக்கோங்க பிரச்சனை இல்லை பட் எனக்கு இதில் உடன்பாடு இல்லை ஆனால் பண்ணாதீங்க ஏன்னா ஒரு படம் ரிலீஸாவது அவங்க அந்த படத்தோட மொத்த நல்லா இருக்கு நல்லா இருந்த மீறி அவங்க ஒப்பீனன் சொல்கிறாங்க பட் அது வந்து விமர்சனம் பண்ணுற விதமோ ஏதோ பண்ணும்போது ஒரு படத்தை காலி பண்ணும்போது அதில் உணர்ந்த அதே நம்ம நம்ம ஃபேமிலியை சேர்ந்து இன்னொரு நாலு படத்தோட ஆட் வரும்போது அது ரொம்ப தப்புன்னு நினைக்கிறேன் நான் டேரக்டருக்கு ஒரு கொஸ்டின் ஆக்சுவலி இந்த சென்சார் இங்க இருக்கு சென்சார் அப்படிங்கிறது வந்து மூவிக்கு நிறைய லிமிட்டேஷன் போட்டிருக்காங்க ஆனால் விஷுவல் மீடியாவில் கப்பல் விளாகா இருக்கட்டும் சிங்கிள் விலாக்ஸா இருக்கட்டும் சோலோ விளாக்ஸ் இதுக்கெல்லாம் எந்த சென்சார்ஷிப்பும் கிடையாது ஒரு லிமிட்டாக எந்த லிமிட்டுமே இல்லாமல் வந்து அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு அந்த விஷுவல் மீடியாவை யூஸ் பண்ணிட்டே இருக்காங்க நீங்க எந்த லிமிட்டை கிராஸ் பண்ணும் அது உங்களுக்கே எரிச்சலாகி இந்த கதையை ரெடி பண்ணீங்க எந்த லிமிட்னா ஆக்சுவலி அவங்க யூஸ் பண்ணுற லாங்குவேஜ் முதல்ல இப்போ பார்த்துங்க சாதாரணமாக கெட்ட வார்த்தையை ரொம்ப சாதாரணமாகிட்டாங்க நார்மலைஸ் பண்ணிட்டாங்க முதல்ல கெட்ட வார்த்தை கேட்டால் கொஞ்சம் நம்ம முகம் சொல்லிப்போம் பட் இப்போ இப்போலாம் பார்க்கும்போது நார்மல் ஆகிடுச்சு அது ரொம்ப குழந்தைகள் கூட அதை ஈஸியாக கேட்குற மாதிரி இருக்குது இதை பார்க்கும்போது இதை தாண்டி நிறைய விஷயங்கள் நடக்குது இதை தாண்டி இதை விட மோசமான விஷயங்கள் நடக்குது ஒரு பர்சனலான விஷயங்கள் ப்ரைவிஷியான விஷயங்களை கூட அவங்க வந்துட்டு கண்டென்ட் ஆகி போடுறாங்க இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு இந்த மாதிரியான ஒரு இது கதை எழுதணும் அப்படிங்கிற ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிச்சு சாம் சார் இந்த படத்துக்குள்ளே நீங்கள் உள்ளே வரதுக்கு ஏது முக்கிய காரணமாக இருந்துச்சு இல்லை இந்த ஐடியா தான் இப்போ அவர் முன்னால் கேட்ட மாதிரி தான் ஏன் சோஷியல் மீடியாவை ரொம்ப இதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா இப்போ நாட் ஒன்லி சினிமா எல்லா மற்ற எல்லா வேறு வேறு என்ன சொல்கிறது எல்லாமே எல்லாருமே சோஷியல் மீடியாவை ஏன் யூஸ் பண்ணுறாங்கன்னா முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் மீடியா இருக்குது நம்ம ஒரு பேப்பரில் ஆடு மூவியோட ஆட் கொடுக்கறதுக்குற மாதிரிலாம் ரொம்ப இதாக இருந்தோம் நைன்ட்டீஸு டூ தௌசண்ட் இதில்லாம் அதுக்கு முன்னாலலாம் பார்த்தீங்கன்னா ஊர் ஊராக தண்டோரை அடிச்சு சொல்லுவாங்க ஒரு ஒரு வண்டியில் வச்சுட்டு அந்த போஸ்டரை ஓட்டிட்டு போவாங்க ஸோ இப்போ எல்லாருமே நார்மலாக இருக்கிற எல்லாருமே வந்து எதில் கூடுதலாக இருக்காங்கன்னா யூடியூப விட எனக்கு தெரியும் யூடியூபில் இருக்கிறது தான் வந்து உங்களுக்கு வந்து நார்மலாக இன்ஸ்டாகிராமோ அதிலெலாம் போடுறாங்க பட் இப்போ ஒரு ஒரு நாளைக்கு வந்து மேக்ஸிமம் எயிட் டு மினிமம் ஆவரேஜாக ஒரு டென் ஹவர்ஸ் வந்து எல்லாருமே சோஷியல் மீடியாவில் இல்லாதவங்களே இல்லை ஆக்சுவலி எல்லாருமே இருக்கிறாங்க ஆட்டோமேட்டிக்காக கைப்பது அது ஒரு நோய் மாதிரி ஆயிடுச்சு நமக்கு இப்போ எடுத்த உடனே எதுவுமே பார்க்கணும்னு எவ்வளோ கால் வந்துருன்னு பார்க்கறத விட நம்ம எடுத்த உடனே வந்து சோஷியல் மீடியாவில் போய்ட்டு பார்க்குறோம் அது எதுக்குன்னே நமக்கு தெரியாது என்ன பார்க்க போகிறோம் கூட தெரியாது அது ஒரு நோய் ஆக்சுவலி அதனால என்னன்னா அங்க தான் உங்களுக்கு எல்லாம் போது இப்போ அங்கே தானே உங்களுக்கு எல்லாருமே கண்டென்ட்டை வந்து போஸ்ட் பண்ண விரும்புவாங்க ஏன்னா அதிக பேர் எதிரில் இருக்காங்க ஒன்று அது இது இது இருக்கிற இவர் சொன்னதா இவரு நார்மலா பேசும்போது வந்து அப்படி தான் இப்போ இவரோட தோற்றமா இப்படி பார்த்தோம்னா என்ன இருக்குன்னா ஓ இவரு தானே அப்படிங்கிற மாதிரி இருக்கும் ஆனா அவர் பேசுகிற கண்டென்ட் அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா அதுதான் என்ன ரொம்ப இருந்துச்சு இப்போ நீங்க இவரோட மேற்பார் இவர் பேசாமலே இருக்கிறார் இவரை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறது ஒன்று அவர் பேசுகிற அந்த இன்ஃபர்மேஷன்ல நமக்கு ஒன்று ஒண்ணுக்குள்ள ஆகும் இல்லையா நமக்கு ஒரு விஷயம் ஓகே இது உண்மைதானே இதுக்குள்ள இவ்வளவு இருக்குதா இப்போ எல்லாமே நம்ம என்ன பார்க்கறோம் ஒரு கண்டென்ட் பார்க்குறோம் பார்த்த உடனே அடுத்ததுக்கு ஸ்கோல் பண்ணிடுறோம் ஆனால் அந்த கண்டென்ட் போட்டவன் அதுக்கடுத்து என்ன ஃபேஸ் பண்ணியிருப்பாங்கிறதோ அந்த அந்த கண்டென்ட் போட்டதுனால அவங்க ஃபேமிலியில் ஒருத்தங்க அவங்களுக்கு என்ன ஆகிருப்பா இதெல்லாம் நமக்கு எதுவுமே தெரியாது இல்லையா நான் சொல்கிறது வந்து ஜஸ்ட் நம்ம ஒரு ஸ்ட்ரோல் தான் ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு கை தட்டுறதில் அது ஸ்கிப் பண்ணி அடுத்தது அடுத்தது அடுத்ததுன்னு தான் போயிட்டு இருக்கமே தவிர அதுக்கு உள்ளே இருக்கிற ஒரு பெயின் இருக்குது அந்த கண்டென்ட் போட்டவங்களே எதுக்காக போட்டாங்கன்னு ஒன்று இருக்குது நம்ம பெரிய ஹிட் ஆகி பணம் வரணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் இருக்குது அது வருமானு கேட்டால் தெரியல அது வர வைக்கிறதுக்கு என்ன இப்படிங்கிற அந்த உள்ளே இருக்கக்கூடிய ஒரு டார்க் வேர்ல்டு இருக்கு அதை இவர் கரெக்டாக சொல்லியிருக்கிறார் என்னைய அதுதான் இந்த படத்துக்குள்ளார் உங்களுக்கு ஒரு கேள்வி முன்னாடிலாம் நீங்கள் உங்கள் படத்தில் வந்து நீங்கள் ஒரு நல்ல மியூசிக் டைரக்டர் பிரமாதமான பாடெல்லாம் போடுவீங்க இப்போ சாம்சியஸ் மியூசிக்கல்னு போடுற அளவுக்கு ஏதாச்சும் இப்போ கையில் இருபத்தி ரெண்டு படம் இருக்குன்னு சொன்னாங்க வாழ்த்துக்கள் இப்போ வந்து முன்னாடி படங்கள்லாம் கொஞ்சம் அதிர் சவுண்டு ஜாஸ்தியாக இருக்கும் நம்ம நண்பர்களே சில பேர் காதில் பஞ்சு வச்சுட்டு வந்ததாக ப்ரஷோவிலே சொல்லி இருக்கிறாங்க ஆனா இப்ப குறைச்சிட்டீங்க வந்து கொஞ்சம் சவுண்டை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி ரெக்கார்டிங்கில் மட்டும் பாட்டு பிரமாதமாக இருக்கும் இப்ப என்னன்னா இல்ல எங்க ரிவியூல்லாம் பாக்குறீங்களா அதையும் எடுத்த பாக்குறேன் அதுக்கு நான் ஒரு விளக்கம் கொடுக்குறேன் ஒரு மிகப்பெரிய பத்திரிகை ஆக்சுவலி நம்ம இதில் வந்து ஒருத்தவங்க எனக்கு வந்து ரிவியூ போட்ட அடுத்த கால் பண்ணேன் என்னனா சாமியுடைய சத்தம் இறைச்சல் வழக்கம் போல் அப்படின்னு இருந்துச்சு ஸோ இங்கே ஒன்று தெளிவாக தெரிஞ்சிக்கிறோம் எல்லாருமே என்னன்னா நம்ம ஊரில் வந்து ஒரு நேஷனல் அவார்டே இருக்குது சிறந்த ஒலிக்கலவை அதாவது பெஸ்ட் சவுண்ட் மிக்சிங் இன்ஜினியர் அப்படின்னு சொல்லி ஒரு சிறந்த ஒலிக்கலவைக்கு அவார்டே கொடுப்பாங்க நேஷனல் அவார்டு அது இங்கே மட்டும் இல்லை ஆஸ்காரில் வரைக்கும் எல்லாமே இருக்குது ஸோ நான் என்னோடைய வேலை என்னன்னு சொல்கிறேன் பாருங்களேன் இப்போ நான் வந்து ஒரு படத்துக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் பண்ணுறேன் அதை பண்ணி என்னுடைய லெவல் என்னென்னு தெரியும் எவ்வளோ பண்ணணும் என்ன பண்ணணும்னு தெரியும் ஸோ நம்ம அதை பண்ணி இங்கேருந்து ஒரு அவுட் கொடுத்துருவோம் இதுக்கு அப்புறம் இன்னொரு ப்ராசஸ் இருக்கு அது வந்து சவுண்ட் எஃபெக்ட்ஸு டயலாக்ஸ் எல்லாம் வச்சு மிக்ஸ் பண்ணி ஒன்று அவுட் வருது அதுக்கும் மியூசிக் டைரக்டருக்கு சம்பந்தமே கிடையாது ஆக்சுவலி என்னன்னு கேட்டிங்கன்னா இது வந்து எதுனா ஆகுனா சில படங்கள் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு கேஜிஎஃப்க்கு அப்புறமா எனக்கு அப்படி தான் தோணுது ஸோ ஒரு ஒரு சீன் ரொம்ப டவுன் ஆகுது ஆடியன்ஸ் வந்து இந்த இடத்துல கொஞ்சம் ஒரு மாதிரி வெறுப்பாகிறாங்க அப்படின்னா உடனே மியூசிக்கை ஏற்றுங்க அப்படின்னு ஒரு ஒரு கான்செப்ட் ஆக்சுவலி நார்மலாக அது வந்து மியூசிக்கில் நம்ம வந்து ஃபீல் பண்ணிடலாம் இல்லைனா மியூசிக்கை வந்து கொஞ்சம் சத்தமாக வச்சுட்டோம்னா சீன்லாம் தப்பிச்சிருவோம் இப்படிங்கிற ஒரு கான்செப்டில் என்ன பண்ணுறாங்கன்னா சில டைரக்டர்ஸோ இல்லை வந்து அப்படி அப்படி மேலே பண்ணிடுறாங்க நானே வருத்தப்பட்டு பேசுனது உண்டு என்ன எதுக்குங்க இவ்வளோ சவுண்டு சொல்லவே முடியாதுனால என்னென்ன படம்னு நம்ம தேட்டரில் உட்காரும்போது நமக்கு இருக்கா இப்படி பண்ணதில்லை ம்ம இதுக்கு முழு காரணம் மியூசிக் டைரக்டரே கிடையாது அப்புறம் இன்னொன்னு சொல்லுவாங்க சில ஒரு இடத்துல வந்து அந்த வண்டி போற சவுண்டும் அந்த கண் சவுண்டையும் என்ன மியூசிக் டைரக்டர் அதுக்கும் நமக்கு சம்பந்தமே இல்லை அது வந்து வேற டிபார்ட்மெண்ட் ஆக்சுவலி அது என்னன்னா சவுண்ட் வந்துட்டாலே சத்தமா இருந்தாலும் அழகான மிக்ஸ் அம்பத்தூர்ல ஒரு தேட்டர் அங்க இருந்து ஒருத்தர் கால் பண்ணி இறைச்சல் அப்படிங்கிறாங்க அங்க போனா ஸ்பீக்கரே ஒர்க் ஆகல அது அது வேற லெவல்ல இருக்கு என்ன ஆகுதுன்னா இப்ப நம்ம எந்த தேட்டரில் படம் பார்க்கறோம் அதை வச்சு நம்ம வந்து எல்லாமே மியூசிக் நீங்கள் கூடாது இரைச்சல் அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து யாரை சொல்லணும்னா நீங்க அந்த ஒலிக்கலவை சிறந்த ஒலிக்கலவைன்னு சொல்லுவாங்கல்ல அந்த மியூசிக் மிக்சிங் இன்ஜினியர் அவங்கள சொல்லுங்க அதுக்கப்புறம் அவங்க குறைச்சிக்கிருவாங்க அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா நம்ம தியேட்டர்ல மல்டிப்ளக்ஸ் நிறையா இருக்கு இப்போ என்ன ஆகுதுன்னா ஒரு இங்கிலீஷ் படம் ஓடுது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு நார்மல் ஒரு இங்கிலீஷ் படம் ஓடும்போது அவங்களுடைய மிக்சிங் இதே வேற டோட்டலி வேற அவங்க ரொம்ப மினிமம்லாம் இருக்கும் மியூசிக் ரொம்ப மைல்டாக இருக்கும் ஸோ அவங்க வந்து மினிமம் ஒரு சிக்ஸ் செவன் வச்சிருந்தா வச்சு தான் பார்க்க முடியும் நம்ம அடுத்த ஷோ அதே ஸ்க்ரீனில் வேறு ஒரு தெலுங்கு படமோ இல்லை வந்து ஒரு பயங்கரமான ஒரு பெரிய படம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன் இவங்க அதை வச்சீங்கன்னா ஸ்பீக்கர் அவங்களுக்கு காலி ஆகிடுது ஸோ என்ன பண்றாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கம்மி பண்ணுறாங்க அவங்க கம்மி பண்ண பண்ண இங்கே என்ன பண்ணுறாங்க மியூசிக் கேட்க மாட்டேங்குதுன்னு எல்லாத்தையும் ஏற்றுறாங்க அது எல்லா ஒவ்வொரு தேட்டர் மாறும்போது இந்த பிரச்சனை வருது பட் இதுக்கு காரணம் நான் இல்லை எந்த மியூசிக் கிடையாது கிடையாதுதான் உண்மை ஆமாம் வாழ்த்துக்கள் சார் வாழ்த்துக்கள் சார் பிரேம் சார் உங்களுக்கு ஒரு கேள்வி பிரேம் சாருக்கு மட்டும் இல்லை அப்படியே பசன் ரவி சாருக்கும் ஏன்னா நீங்கள் அதிகம் போலீஸ்காரராக நடிச்சிருக்கீங்க ஒரு போலீஸ்காரோட படத்தில் இப்போ நடிக்கிறீங்க அது அவர் பிள்ளை வந்து இப்போ டைரக்ட் பண்ணியிருக்காரு அவர் நீங்கள் அதிகம் ரவுடியாக நடிச்சிருக்கீங்க சில படத்தில் போலீஸாகவும் நடிச்சிருக்கீங்க அதை எப்படி எடுத்துக்கிறீங்க ரெண்டு பேரும் சார் ஒரு கேரக்டர் நமக்கு ஆக்சுவலாக நான் ஒரு போலீஸ் ஆஃபீஸரோட சன் ஸோ அதனால் ஒரு வேளை அது எனக்கு சூட் ஆகுதா இல்லையான்னு எனக்கு தெரியல ஸோ அது ஒரு காரணமாக இருக்கலாம் மோரோவர் அந்த ஸ்கிரிப்டே என்ன டிமாண்ட் பண்ணுது ஓ அது வேறு ஓகே ஸோ தேங்க்ஸ் தேங்க்ஸ் தந்தி ஸோ அதனால் வந்து அந்த கேரக்டரை நம்ம ஃபஸ்ட்டு கேட்டுட்டு பிடிச்சிருக்கம்போது தான் நம்ம அதை ஒத்துக்குறோம் ஸோ இப்போ அதுக்காகவே தான் இப்போ தாடி வச்சுட்டு நிறைய படங்கள் இருக்கேன் ஸோ இவரை வந்து ஆஸ் அ போலீஸ் ஆஃபீஸர் இவரை வந்து நான் பார்க்கும்போது நம்பவே இல்லை ஃபஸ்ட்டு ஏங்க நீங்களாம் போலீஸில் இருந்தீங்களா அப்படி ஸோ அதனால் அவரோட எழுத்துக்கள் ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது அதனால இந்த படம் ஒத்துக்கிட்டேன் நானே இருந்தேன் அவர் போலீஸ் ஆஃபீஸருங்கன்ட்டு அதில் நான் அந்த கண்ட சொல்ல மறந்துட்டேன் ஸோ அருமையான ஒரு ரைட்டர் இவர் அவரை வந்து மேன்மேலும் அந்த வேலையை விட்டுட்டு வந்து இப்படி ஒரு பேஷனோடு செய்கிறதுக்கு உண்மையிலே ரொம்ப பெரிய விஷயம் எல்லாருமே பேஷனோடு தான் எல்லோரும் உட்காந்துருக்கோம் எல்லாருமே இருக்கும் ஸோ அதில் வந்து இவர் வெற்றி அடையணுன்றது என்னுடைய வாழ்த்துக்கள் ஷியாம் சார் லாஸ்ட் ஷியாம் சார் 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 வணக்கம் கேள்வி கேட்ட அன்ப அன்பருக்கு வணக்கம் இன்னைக்கு சான்ஸ் கிடைக்கிறதே பெரிய விஷயம் சார் இதுல என்ன போலீஸ் ஆபிசர் ரவுடி நாய் வேஷம் போட கொலைக்கிறோம் அவ்வளவுதான் சார் சின்ன நடிகர் இன்னைக்கு இல்ல சார் நான் முப்பது வருஷமா நடிச்சுட்டு இருக்கேன் சார் உண்மையிலேயே சந்தோஷப்படுறேன் சார் லக்கிமன் நைன்டி ஃபைவ்ல ஆரம்பிச்சு சார் சந்தோஷப்படுறேன் சார் முப்பது வருஷங்கிறது சாதாரண சார் இன்னைக்கு வர நடிகர்களுக்கு யாருன்னு தெரியல சார் செம்மா கேரக்டர் பண்ண நானே என்னடா இப்படி பண்ணிருக்கான் கேரக்டர் பாக்குறோம் அடுத்த நாள் பார்த்தா பத்தாம யாருன்னு தெரியல சார் அந்த அந்த மாதிரி ஆயிடுச்சு சார் சினிமா இன்னைக்கு அதனால இன்னைக்கு வரைக்கும் முப்பது வருஷம் நடிச்சிட்டு இருக்கோம் சந்தோஷம் சார் இன்னைக்கு இத்தனை வருஷம் நடிச்சுட்டு இருக்கிறேன் எந்த கேரக்டர் வேணாலும் ரெடி சார் நான் இந்த கேரக்டர் தான் கூப்பிட்டா போவோம் அப்படிலாம் கிடையாது சார் சினிமா சினிமா மாறி ரொம்ப நாள் ஆச்சு சார் எஸ்பெஷலி தமிழ் சினிமா சார் ரொம்ப கஷ்டம் சார் உண்மையிலேயே அந்த காலத்துல ஏதோ நாங்கள் சம்பாரிச்சதை ஒழுங்கா சேர்த்து வச்சதுனால வாழ்ந்துட்டு இருக்கோம் சார் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் சார் சினிமா சார் நீ சொல்றதுக்கு இல்லை சார் இன்னைக்கு வர பெரிய பெரிய நடிகை இன்னைக்கு வரல கலை உண்மையிலேயே அவரோட திறமைக்கு பெரிய லெவல்ல போயிருக்கணும் ஹீரோ சார் போவார் அவர் டவுட் இல்லை அவர் பாருங்க அவர் சிம்பிள் சிட்டி தான் அவருடைய அடையாளமே சார் சொன்ன மாதிரி அவ்வளவுதான் கண்டிப்பாக சர்வேலங்கிற சாதாரண விஷயம் இல்லை சார் அவர் இன்டர்னல் இருந்து சொல்றாரு எனக்கு தெரியும் இன்னைக்கும் பெசன என் வீட்டு பக்கத்தில் தான் இருக்காரு வாடகை வீட்டில் இருக்காரு எனக்கு தெரியும் சர்வைவல் அவ்வளவு கஷ்டம் இன்னைக்கு இருக்கிற விலவாசி உங்களுக்கும் கஷ்டம் எங்களுக்கும் கஷ்டம் எவ்வளவு சம்பாதிக்கிறோமோ அதுக்கு மாதிரி கஷ்டம் அதனால இன்னைக்கு சான்ஸ் கிடைச்சா பெரிய விஷயம் அந்த சான்ஸை கிடைச்சி அப்படியே போயிட்டே இருக்கும் சார் இன்னொன்று ஒரே ஒரு வேண்டுதலாக கேட்டுக்கிறேன் திறமையானவங்களை மேல கொண்டு வாங்க சார் திறமை எல்லாம் மேல கொண்டு வராதுங்க சார் தயவு செய்து சார் வேடா சார் நடிப்பு சாதாரண விஷயம் இல்ல சார் எல்லாம் உயிரெல்லாம் விட்டுருக்கேன் சார் நிறைய ட்ரிப்பு அழுது இருக்கேன் சார் நைட்ல வலி தாங்காம சும்மாலாம் சும்மா முப்பது வருஷமா நான் தமிழ் மட்டும் இல்லாமல் தெலுங்கு கன்னடா மலையாளம் ஹிந்தி பெங்காலி வரைக்கும் நிறைய படங்கள் நடிச்சிருக்கேன் சார் எல்லா படத்துலையும் நடிச்சிருக்கேன் சார் உயிர் நிறைய இடத்துல உயிரெல்லாம் விட் போயிடும் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சார் எட்டு தையல் போட்டு நெக்ஸ்ட் இங்கே சூரிய ஹாஸ்பிட்டலில் தையல் போட்டு திருப்பி போய் பக்கத்தில் நின்றுருக்கேன் சார் சார் ஷார்ட் சார் இன்னைக்கு பட்ஜெட் அவ்வளோதான் சார் நீங்கள் விட்டிங்கன்னா நாளைக்கு இப்போ எல்லாம் பிரச்சனை சார் ஓகே சார் ஒன் ஒன்பது அப்படிலாம் நடிச்சிருக்கேன் சார் திறமையே இல்லாதவனை சும்மா உட்காந்து அவனை போயிட்டு வளர்த்துக்கிட்டு எதுக்கு சார் திறமையானவங்க நிறைய பேர் இருக்காங்க சார் சினிமாவில் சும்மா உட்காந்துட்டு இருக்காங்க சார் எப்படி அப்ரோச் பண்ணணும்னு தெரியாமல் உட்காந்துட்டு இருக்காங்க சார் நிறைய ஆர்டிஸ்ட் எப்படி போய் பேசுறது நம்ம இவ்வளோ பெரிய படங்கள்லாம் பண்ணிட்டோம் இப்போ போய் நம்ம போய் சான்ஸ் கேட்குறதா அப்படிங்கிறாலாம் நின்றுட்டு இருக்கான் தயவு செய்து சொல்கிறேன் இந்த மீடியா டைரக்டர்ஸ் பார்க்குற டைரக்டர்ஸ் திறமை குரூப்பிசம் வேண்டாம் சார் குரூப்பிசமே வேண்டாம் சார் திறமையான அந்த காலத்தில் நடிக்கும் போது நாங்களாம் பெருமைப்பட்டோம் சார் இன்னைக்கு அப்படிலாம் இல்லை சார் இவங்க தான் இவங்க தான் அந்த சுருக்கிக்கிட்டாங்க சார் வாழ்க்கை அப்படி இல்லை சார் திறமையான எல்லாரையுமே போடுங்க சார் உண்மையிலே நல்லா இருக்கும் சார் சினிமா நாங்க சீரியஸா சொல்றது இன்னைக்கே சொல்ற அந்த காலத்துல எந்த பழக்க வழக்கம் இல்லாம ஏதோ ஒரு சேர்த்து வச்சதை வச்சு நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் சார் இன்னைக்கு சினிமா வச்சு வாழ முடியாது சார் வாழணும்னா தயவு செய்து திறமையான ஆளுகளை போடுங்க சார் திறமை இதுக்குன்னு வாழ்றவங்களை போடுங்க சார் புதுசா ஒருத்தனை வந்து அவன் ஒண்ணு பெருசா பெரிய அவனும் பெரிய ஆள் ஆறது இல்ல இருக்கிறவனையும் பெரிய ஆளாவ விடுறது சார் தயவு செய்து இதுக்கு ஒரு முடிவுக்கு நீங்க தான் சார் கட்டணும் தேங்க்யூ ஆல் ஒன்றும் பண்ண முடியாது சார் தடுக்கவே முடியாது ரெக்குவஸ்ட் எல்லாம் சொல்லணும் நான் ஆர்டரே போடல சார் ரெக்குவஸ்ட் பண்றேன் சார் வேற ஒண்ணுமே இல்லை சார் நான் ஆர்ட்ராக சார் போடுறேன் ரெக்கு தயவு திறமையான ஆளுங்களை வளர்த்து விடுங்க ப்ரொடியூசராக இருக்கட்டும் டைரக்டராக இருக்கட்டும் உங்களை மாதிரி மீடியா நீங்க தான் சார் பிரியாளு இன்னைக்கு எங்களை இப்படி பூதம் பண்ணி காட்டுறது நீங்க தான் சார் தயவு செய்து திறமையான திறமை இல்லாதவங்க வேண்டாம் சார் அவனை அவனுங்க வேலையை போய் பார்க்கட்டும் சார் ஆய்யோய்யோ சரியா உலகத்துக்கே தெரியும் தேங்க் யூ சார் சார் ஹலோ சார் இப்போ சவுண்டு இப்போ சார் சொன்னார்ல உங்களால் இல்லை இன்னொருத்தரவான அதே மாதிரி எம்எஸ் சுஸ்வநாதன் மகாதேவன் எல்லாம் இருக்கும்போது பாட்டும் அவங்களே பண்ணாங்க ரீரிக்கார்டிங்கும் இப்போ பண்ணாங்க இப்போ நீங்கள் வந்து பாட்டை இன்னொரு கொடுத்துட்டு நீங்கள் ரீ ரீரிக்கார்டிங் கஷ்டப்பட்டு பண்ணாலும் பாட்டு மிஸ் ஆகிடுச்சுன்னா அந்த படமே இதாகிடுது அது இப்ப அது பேசனாவே ஆயிடுச்சு அதை பத்தி இல்லை அப்படி இல்லை ஆக்சுவலி நான் பேக்ரவுண்ட் மியூசிக் மட்டும் பண்ண படங்கள் நீங்க வந்து பாத்திருக்கீங்க நிறைய பட் அது எல்லாமே நான் வந்து பிகினிங்ல வந்தது கிடையாது என்ன ஆகுதுன்னா ஒரு ஸ்டேஜ்ல வந்து அவங்க படம் பண்ணி முடிச்சுட்டு வேற மியூசிக் டைரக்டர் வச்சு பாட்டு பண்ணிட்டாங்க அப்படி படங்கள் தான் அதுக்கப்புறம் நான் புதுசா என்றானதான் நான் இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் கமிட் பண்ண படம் ஒன்லி பேக்ரவுண்ட் மியூசிக்கை எந்த படமும் கமிட் பண்ணல வேற மியூசிக் டைரக்டர் கமிட் பண்ண படங்கள் சில சந்தர்ப்பங்கள்ல அந்த படத்துக்கு ஒருவேளை வந்து அந்த படத்தை இன்னும் எலிவேட் பண்ணால் நம்ம தேவைப்படுறோம்னு அவங்க நினைச்சிருக்கலாம் இல்ல அந்த மியூசிக் டேரக்டரோட வேற வேலை அந்த மாதிரிலாம் அதனால வந்து நம்ம பண்றமே தவிர நான் இது வரைக்கும் ஒரு படமும் கூட பேக்ரவுண்ட் மியூசிக் மட்டுமா நானா கமிட் பண்ணி பண்ணது இல்ல இல்ல நீங்களா கமிட் பண்ண பண்ணல நீங்க பண்ணும்போது அந்த பாட்டு மைனஸா இருக்கும்போது உங்களுக்கு அந்த பாட்டு அது என்னன்னா மைனஸ் கிடையாது என்னன்னு கேட்டீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க சாம் சிஎஸ் வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா பண்றாரு அப்படிங்கிற நல்லா பண்றாருன்னு சொல்றாங்க பாட்டு நல்லா பண்ணலங்கிற வேர்ட் வராது ஏன்னா நான் பண்ண எல்லா படத்துலையும் பாட்டுங்களுமே எனக்கு ஹிட் ஆயிருக்குது நார்மலாக ஸ்பாட்டிஃபைல கூட எவ்ரி டாப் டென் எவ்ரி வீக்கில் நம்மளோட பாட்டு இருக்கும் பட் என்னன்னா இங்கே எப்போயுமே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கோடு போடும்போது அதுக்கு மேலே பெரிய கோடாக ஒன்று பேக்ரவுண்ட் மியூசிக்னு போடுறதுனால எல்லாம் அந்த பெரிய கோடை மட்டும் தான் பார்க்குறாங்க அதனால பட் அதில் எனக்கு சந்தோஷம் தான் என்னென்னு கேட்டிங்கன்னா சாங்ஸ் பண்ணுறது இப்போ நம்ம பண்ணவே தெரியாது அப்படிங்கிறது இல்லை சாங் நம்ம பண்ணியிருக்கோம் பெரிய சாங்ஸ் நிறைய ஹிட் ஆகிருக்குது ஆக்சுவலி அதை தாண்டி என்னன்னா பேக்ரவுண்ட் மியூசிக்கில் நான் ரொம்ப ஏன் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னா இப்போ நீங்கள் ஏ இப்போ வந்துருச்சு இப்போ ஏஐயில் வந்து யாருனாலும் யார் கையில் ஃபோன் இருக்கோ அவங்க ஏயில ஒரு பாட்டு நீங்களே பண்ணி கேட்டுக்கலாம் உங்களுக்கு என்ன அது ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்துச்சு உங்களுக்கு என்ன பாட்டு கேட்கணும் பட் ஒரு படத்துக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் ஏஐயில் கிரியேட் பண்ண முடியுமா பண்ண முடியும் பட் உணர்வு பூர்வமாக பண்ண முடியுமான்னு கேட்டால் அது பண்ண முடியாது ஸோ ஃப்யூச்சர் என்னவாக இருக்கும்னு நான் இப்போ ஓப்பனாகவே சொல்கிறேன் நீங்கள் சாங்ஸுங்கிறது வந்து படங்கள் இருக்கும் பட் ரொம்ப கம்மியாகுமோன்னு எனக்கு தோணுது ஆக்சுவலாக சார் அப்புறம் டைரக்டருக்கு ஒரு கேள்வி அது ஹீரோ கூட சொல்லலாம் இப்போது அவரு பசிம் நகர் சார் சொன்னார் அதாவது படத்துக்கு ட்ரெண்டிங்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்கீங்க பட் எல்லாமே ரகசியமாக தான் இருக்கீங்க ஒன்று கூட எதும் ஓப்பனாக பேசவே இல்லை சொன்ன சொன்னபோது எனக்கு அந்த படத்தில் அப்படி ஆச்சு இந்த தேட்டரில் அப்படி ஆச்சு அப்படி சொன்னார் அவர் அந்த நடிகர் அப்படி பண்ணார் இந்த நடிகர் அப்படி பண்ணார் குரு குருபீசம் வச்சுருக்காங்க அப்படிங்கிற படத்துக்கு ட்ரெண்டிங்குன்னு வச்சுட்டு நீங்கள் ஏன் ஓப்பனாக பேச மாட்டேங்கிறீங்க நீங்கள் வந்து ஒரு போலீஸ்காராக இருந்து ராஜினாமா பண்ணிட்டு வந்துட்டு இந்த படத்தை எடுத்துருக்கீங்க ஏன் ராஜினாமா பண்ணீங்க எதுக்காக இந்த படத்தை எடுத்தீங்க எந்த நடிகர் வந்து குருபீசம் பண்ணுறாங்க எந்த டைரக்டர் பண்ணுறாங்க எந்த தியேட்டரில் அப்படி பண்ணாங்க அப்புறம் தியேட்டர் பேர் சொல்லிட்டாரு பட் வந்து எந்த படத்துக்கு அப்படி பண்ணாங்கன்னு கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க நீங்கள் இந்த இப்படி ரகசியமாக இருந்தாங்க பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க நீங்கள் ஏன் பதிலடி கொடுக்க மாட்டேங்கிறீங்க அது சொல்லுங்கள் சார் அது சொல்லக்கூடாதுங்கிறது இல்லை என்னன்னா இப்போ நம்ம இப்போ என்ன சொல்கிறது சார் இப்போ நான் இன்றைக்கி ஒரு கிளிஞ்ச சட்டை போட்டிருக்கேன் நீங்கள் என்ன கிளிஞ்ச சட்டை போட்டேன்னு சொல்லிட்டீங்க நினச்சிக்கோங்களேன் நீங்கள் கிழிஞ்ச செட்டை போட்டிங்கன்னு சொன்னது மட்டும் தான் ஞாபகத்தில் இருக்கும் நாளைக்கு நான் ஒரு நல்ல செட்டை போடலாம் ஸோ அந்த தேட்டரு வந்து அன்றைக்கு பிரச்சனையாக இருந்திருக்கலாம் அவங்க இப்போ வேறு ஸ்பீக்கர் மாற்றிருக்கலாம் ஸோ என்னன்னா இங்கே நம்ம சினிமா இன்றைக்கூட முடிஞ்சு போகிறதில்லை சார் ஆக்சுவல நான் இல்லை நீங்கள் கேட்டது தேட்டருக்கு சொல்கிறேன் சார் இப்போ நீங்கள் இன்றைக்கி இப்போ நான் இன்றைக்கி இன்றைக்கி நான் அந்த தேட்டரை பற்றி வர சொல்லிடலாம் நாளைக்கு என்னோட இன்னும் படங்கள் வருது இது வந்து அதுக்கு பயந்தெல்லாம் நான் சொல்லலை சார் இங்கே தவறுகள் எல்லாருமே பண்ணுவாங்க சார் எல்லாமே தவறு திருத்திக் கொள்ளுறாங்கல்ல வச்சுக்கோங்களேன் நீங்கள் திரும்ப திரும்ப தவறு ஒரு அஞ்சு தடவை நீங்கள் தவறுகள் இருக்குது அதுக்கப்புறம் அவங்க மாறலன்னா நம்ம நீங்கள் அதை தப்புன்னு சொல்லுங்கள் சார் இது வந்து சின்ன சின்ன ஓட்டு இப்போ நீங்கள் ஒரு படம் நல்லா பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன் அதுக்காக வாழ்க்கையை அவருக்கு அவர் இப்போ நல்லா இல்லை சார் நம்ம இது ஒரு எடுத்துக்காட்டாக தான் சொல்கிறோம் இப்படி ஒன்று நடந்திருக்குன்னு அது அதை இப்போ என்னுடைய டார்கெட் வந்து அதை சொன்னவங்களும் அந்த தேட்டரோ கிடையாது இப்படி சம்பவங்கள் நடக்குதுங்கிறது ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறோம் அவ்வளோதான் யாரையுமே வந்து காயப்படுத்தணும்னு நினைக்கக்கூடாதுங்கிற மனசு அவ்வளோ தரம் இல்லை சார்